சூப்பராக இருக்குங்க. ஊட்டி கொடைக்கானலில் அந்த பார்க்கெலாம் இருக்குங்களா, அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குது. ஒரு சின்ன ஃபால்ஸ் இருக்குது, கீழே போய் பார்க்கலாம். இவ்வளோ க்ளோஸாக ஓப்பனில் மயிலை பார்த்ததே இல்லைங்க. பக்கத்தில் வருது மயில். இவ்வளோ பட்டர்ஃப்ளை இருக்குன்னு. ஆ, குட்டி குட்டியாக இருக்குது. கிட்ஸ் எல்லாம் கூட்டம் தான் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. சூப்பராக இருக்குது. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அந்த கேம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் பார்த்தா Trichy யில் உள்ள Butterfly Park தான் போகிறோம். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு. இனிமேல் வந்து அப்பப்போ வீடியோ போடுறேன். நிறைய ட்ராவல் பண்ணணும், வீடியோஸ் போடுறதுக்கு தான் டைம் இல்லை. எடுக்கிறதுக்கு கோப்ரோ கேமராவும் போயிடுச்சு, எடுக்கிறதுக்கான ஆப்ஷனும் இல்லை. ஸோ இனிமேல் வந்து ட்ராவல் பண்ணுறப்ப அப்போ வீடியோஸ்லாம் போடலான்னு இருக்கேன். ஸோ தொடர்ந்து பாருங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம Trichy யில் உள்ள Butterfly Park தான் போகிறோம். ரொம்ப நாள் நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் நேரில் போனதில்லை. சரி, கொஞ்சம் சண்டே டைம் கிடச்சிது, டக்குன்னு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டி ஆகுது. ஸோ போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பசங்க கூட தான் போகிறோம். ஸோ போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களை அப்டேட் பண்ணுறேன். கைஸ், Butterfly Park வந்தாச்சு. இதுதான் பார்க்கிங். இப்போ நம்ம கார் நிப்பாட்டியிருக்கோம். என்ன ஒரு சோகமான விஷயம்னா, காலையில் ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரை தான் park டைமாக. நம்ம வந்ததே வந்து நாலே காலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ அங்கே எல்லோரையும் இறக்கி விட்டு நான் பார்க்கிங் போட்டு நடந்து போயிட்டுருக்கேன். பார்க்கிங்கில் டோக்கன் வாங்குறதுக்கு கூட ஆள் இல்லை. டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி போயிட்டாங்களான்னு தெரில. இதுக்கப்புறம் யாரும் வர மாட்டாங்கன்னு. ஆனால் இங்கே கார்லாம் நிற்கிது. இன்னொரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இருக்குல்ல. சரி, உள்ளே போயிட்டு எப்படி இருக்குங்களா பார்க்கலாம் அப்படின்ட்டு நடந்து போயிட்டுருக்கேன். பார்க்கிங் ஏரியா அங்கே வந்து park இருக்குது. சரி, இது டூ வீலர் பார்க்கிங், அங்கே ஃபோர் வீலர் பார்க்கிங். இதுதான் என்ட்ரன்ஸு. பெரியவங்களுக்கு நாற்பது ரூபா, சின்னவங்களுக்கு இருபது ரூபாயா. டூ வீலருக்கு இருபத்தஞ்சி ரூபா, காருக்கு ஐம்பது ரூபா. ஸோ இதான் என்ட்ரன்ஸ். பட்டர்ஃப்ளை பார்க்லாம் பட்டர்ஃப்ளை மாதிரி என்ட்ரன்ஸில் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வே தான் உள்ளே போகிறதுக்கு. சூப்பராக இருக்குங்க. ஊட்டி கொடைக்கானலில் அந்த பார்க்கெலாம் இருக்குங்களா, அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குது. ஒரு சின்ன ஃபால்ஸ் இருக்குது, கீழே போய் பார்க்கலாம். எஸ், அந்த இடத்துல ஃபால்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வர வழி நல்லா இருக்குது. மேலேருந்து ரெண்டு சைடும் வந்து இந்த மாதிரி, அது எக்ஸிட் இது என்ட்ரி போல் அப்படியே அழகாக இறங்கி வர மாதிரி வச்சுருக்காங்க. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு குப்பை கூட இல்லை கீழே. சூப்பராக இருக்குது இடம். இங்கே ஒரு பெரிய பட்டர்ஃப்ளை மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. பார்க்கோட ஃபுல் மேப் இங்கே இருக்குது. வெப்பமண்டல வண்ணத்துப்பூச்சி பாதுகாப்பகம் Trichy. ஸோ ஃபுல் மேப் இருக்குது. பெரிய பார்க்குங்க அது. இப்போ நாங்கள் வந்து டைம் தான் சரியான டைம் இல்லை, லேட்டாக வந்துட்டோம். நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. செடியெல்லாம் விதவிதமாக இருக்குது, அழகாக இருக்குது. எஸ், சென்டரில் வந்து ஒரு ஃபால்ஸ் மாதிரி குட்டியாக வச்சுருக்காங்க, அழகாக இருக்குது. அங்கங்கே தனித்தனியாக வே போயிட்டுருக்கு. ஸ்ட்ரைட்டாக போகலாம், ரைட்லேயும் போகலாம். அங்கே ரெஸ்ட் ரூம்லாம் இருக்குது.
ஆமா.
எஸ், இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா மயில்லாம் இருக்குது, அழகாக இருக்குது. பெரிய மயில் வந்து போயிட்டுருக்கு பாருங்கள். ஆள் பக்கத்துலேயே உட்காந்துருக்காங்க, மயில் நடந்து வருது. நம்ம பக்கத்தில் போவோம். பக்கத்தில் போனால் பயப்படுத்துன்னு பார்ப்போம். பக்கத்தில் வருது, அதுவும் நடந்து. நம்ம ஆப்போசிட்டில் நடந்து போயிட்டுருக்கோம். வா, இவ்வளோ க்ளோஸாக ஓப்பனில் மயிலை பார்த்ததே இல்லைங்க. பக்கத்தில் வருது மயில். எஸ், இங்கே பாருங்க, மயில் நம்ம பக்கத்துலேயே நிற்கிது. ஓ, டாய் ட்ரெயின் வருது. ட்ரெயின்லாம் கூட வச்சுருக்காங்க உள்ள. மயில் எல்லாருக்கும் பழகிருச்சு போல, பயப்படவே மாட்டேங்குது. எஸ், இங்கேயும் ஒரு மயில் இருக்கு. இது ஆண் மயில் நினைக்கிறேன், தொகை இல்லை. சரி, பெண் மயில் நினைக்கிறேன். பெண் மயிலுக்கு தான் தோகை தோகை இருக்காதுன்னு நினைக்கிறேன், மறந்துடுச்சு. இங்கே ஒன்று போகுது, அங்கே ஒன்று நிற்கிது. எல்லாம் பயப்பட மாட்டேங்குது. இவ்வளோ க்ளோஸாக நான் மயிலை வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன். கூண்டுக்குள்ளே வச்சு பக்கத்தில் பார்த்துருக்கேன். ஓப்பன்லாம் ஓப்பன் ஸ்பேஸில் இது மாதிரி பக்கத்தில் இப்போ தான் பார்க்குறேன். பட்டர்ஃப்ளை park இல் பட்டர்ஃப்ளை இல்லைன்னு நினச்சேன். இங்கே நிறைய முச்சிட்டு இருக்கு. அந்த செடிங்கள்லாம் நிறைய உட்காந்துருக்கு. பெருசாக ஒரு இருக்கா, அது பக்கத்துலேயே வந்து குட்டி குட்டியாக இருக்குது பட்டர்ஃப்ளைஸ்லாம். எஸ், இங்கே ஒரு இடம் சூப்பராக வச்சுருக்காங்க. நிறைய ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நிறைய வியூ பாயிண்ட்ஸ் மாதிரி இருக்குது. இங்கே ஆலமரம்லாம் கூட இருக்குது.
இதெல்லாம் மத்தியான நேரத்துல ஆனா போட்டோஸ் நல்லா இருக்கும்.
எல்லாம் மத்தியானம் வந்தால் கூட நல்லா சில்லுன்னு இருக்கும் போல். அவ்வளோ மரங்கள் இருக்குது இங்கே.
வாங்க, இந்த இது ஆர்ச்சிக்கிட்ட போட்டோ எடுப்போமா? எங்கேயும் ஏதோ ஒரு ஆர்ச்சிக்கிட்ட எடுத்தா நல்லா இருந்துச்சு.
எஸ், இங்கே ஒரு டனல் மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கேருந்து அது வர போகுது. அந்த கம்பளி புழு இருக்கும்ல, அந்த வண்ணத்து பூச்சி புழு, அது மாதிரியே செஞ்சு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது.
அப்பெல்லாம் இது எவ்வளவு
கைஸ், இப்போ டனலுக்குள்ளே போக போகிறோம். விதவிதமான பட்டாம்பூச்சியோட அந்த படங்கள்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க, பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. ஆனால் உள்ளே கொஞ்சம் அனலாக இருக்குது. கைஸ், அந்த டனலில் வந்து ஃபுல்லாக பட்டர்ஃப்ளையோட இமேஜஸ்லாம் வந்து வரைஞ்சிருக்காங்க. ஸோ அப்படியே இந்த டனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனிமல்ஸோட இமேஜஸ்லாம் அப்படியே வரைஞ்சிருக்காங்க அந்த செவுத்துல. ஸோ இதில் வந்து உட்கார்ற மாதிரி இந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க. மழை பெஞ்சா கூட இதில் வந்து உட்காந்துக்கலாம் போல். அழகாக இருக்குது இந்த இடம். ஸோ எல்லாமே நேச்சுரலாக இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா அழகாக வரைஞ்சிருக்காங்க. கைஸ், இங்கே ஒரு பெரிய ஷெட்டு மாதிரி போட்டு அதுக்குள்ளே இந்த செடியெலாம் வச்சுருக்காங்க. தண்ணியில் இப்போ பாய்ச்சுற நேரம் போல் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. இதுக்குள்ளே பட்டர்ஃப்ளைஸ்லாம் இருக்கும் போல்.
ஆனால் இதுக்குள்ளே ஒரு பட்டர்ஃப்ளை கூட பார்க்கல. வெளியில் கூட இருந்துச்சு. இங்கே பாருங்க, பெரிய வண்டு மாதிரி என்ன செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே அங்கே பூச்சி மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க போல முன்னாடி. ஆனால் கொஞ்சம் இப்போ டேமேஜ் ஆயிடுச்சு போல எல்லாம். எஸ், இந்த இடத்துலேருந்து அப்படியே வெளில வந்தோன்னா இங்கே கேன்டீன் இருக்குது. இங்கே ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணால் சாப்பிட்டுக்கலாம். ஸோ அப்படி இந்த சைடு பார்த்தோன்னா கிட்ஸ் எல்லாம் விளாட்றதுக்கு நிறைய அந்த சர்க்கிள், ஊஞ்சல் அந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. கிட்ஸ் என்ஜாய் பண்ணுற மாதிரி சூப்பராக இருக்குது. ஃபார்ட்டி ருபீஸ்க்கு ஆனால் ஒர்த்துங்க. நான் ஃபுல்லாக கூட பார்க்கல, ஆனாலும் இது இவ்வளோ தூரம் வந்ததே வந்து செம்ம ஒர்த்தாக இருக்குது. நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, அழகாக இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ பட்டர்ஃப்ளை இருக்குன்னு. ஆ, குட்டி குட்டியாக இருக்குது. பட்டாம்பூச்சிலாம் பார்த்தே பல வருஷம் ஆகுதுங்க சொல்லப்போனால். ஏன்னா நம்ம சின்ன பிள்ளைகள்லாம் மழை பெஞ்சுனா இந்த காலத்துலலாம் நிறைய பட்டாம்பூச்சி அங்கங்கே முக்கியம். சரி, இப்போலாம் பட்டாம்பூச்சியை பார்க்குறதே அதிசயமாக இருக்குது. பாருங்க, கிட்ஸ் எல்லாம் கூட்டம் தான் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. சூப்பராக இருக்குது. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அந்த கேம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த கயிறில் ஏறி போகிறதெல்லாம் கூட இருக்குது. அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸ்லாம் கிட்ஸுக்கு. ஏய் ரித்து தன்னாலே குதிரை ஓட்டுறான்டா. ஹாய். ஓ ரித்து என்ன பண்ணிட்டு இருக்கா? இங்கே குளம் மாதிரி வச்சுருக்காங்க. தூரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பே பண்ணி விளாட்ற மாதிரி அந்த ராட்டினம் இதெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே போட்டிங் கூட போகலாம் போல். ஆனால் இப்போ ஆக்டிவில் இல்லை. எஸ், இங்கே சின்னதாக பிரிட்ஜு மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பாலம், தொங்கும் பாலம். அவங்களே இந்த ஆர்டிஃபிஷியலாக இந்த குளம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் இந்த தொங்கும் பாலம் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதே மாதிரி அந்த சைடு ஒரு பாலம் ஒன்று இருக்குது.
அந்த இதுலதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். விளையாட ஆள் இருக்கும்.
எஸ், அங்கே சில்ட்ரன்ஸ் park கு பக்கத்துலேயே வந்து இங்கே ஒரு மரம் இருக்குது. இந்த மரத்தில் பாருங்களேன், முருங்கைக்காய் மாதிரியே பெருசாக ஒரு காய் காய்ச்சிருக்கு. பீன்ஸே வந்து பெருசாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது இந்த மரம். ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த மரம். பக்கத்துலேயே அந்த உட்டன் ஹவுஸ் மாதிரி இங்கே வந்து பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சைடு ஒரு வே ஒன்று போகுது. சரி, இதில் வந்து வாட்டர் ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது அங்கே தூரத்தில். இங்கே ஒரு ரெஸ்ட் ஏரியா மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து இந்த இடத்துல மெயின்டைன் பண்ணலை. இந்த இதெல்லாம் கூட வச்சுருக்காங்க. இது உள்ள ஆள் போயிட்டு சுற்றும்ல. சரி, எல்லாம் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன், நேரில் பார்த்ததில்ல, இப்போ தான் பார்க்குறேன். கிட்ஸுக்கான போட்டிங்லாம் கூட வச்சுருக்காங்க. ஆனால் இதெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணாமல் விட்டாங்க.
காய்ஸ், இப்போ தான் park லேருந்து வெளில வரோம். சூப்பராக இருந்துச்சு. இவன் கூட ரித்து கூட நல்லா என்ஜாய் பண்ணுறான். பத்து மாதம் தான் ஆகுது. இவனே அந்த park லேருந்து விளையாடுறான். ஊஞ்சல்லாம் விளையாட விட்டோம். அப்புறம் அந்த சறுக்கு மரம்லாம் விளையாட விட்டோம். எந்திரிச்சிட்டு வரமாட்டான், அழுகுறான் அந்த இடத்த விட்டு வரத்துக்கு. அந்தளவுக்கு என்ஜாய் பண்ணுறான் இவனு. ஸோ கிட்ஸ்லாம் சூப்பராக என்ஜாய் பண்ணுறாங்க. நல்லா இருக்குது. டைம் போனவே தெரில. கரெக்டாக ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வெளில வந்துட்டோம். அஞ்சு மணி நேரம் தான் அங்கே டைம் போட்டுருந்துச்சு. அவன் ஒரு ஹாஃப் அன் ஹவர் எக்ஸ்ட்ராவே விளையாடிட்டு வெளில வந்துட்டோம்.
குளிருது.